வணக்கம் மக்கள் நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா சென்னையோட பக்கத்தில் இருக்க பிரம்மாண்டமான சைட்டில் இருக்கும் அது தாங்க நம்ம பொன்னேரி ஏற்கனவே வந்து நல்ல ஒரு தொழில் நகரமாக வந்து வளர்ந்துட்டு வர பொன்னேரியில் நம்ம குழந்தைகளுக்கு வருஷம் ஒரு நல்ல சொத்து தனிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முப்பத்தாறு வருஷம் மக்கள் பணியில் இருக்காங்க இவங்க பார்த்திங்கன்னா தரமான வீட்டு மனை கொடுக்குறாங்க நம்பர் ஒன் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இப்போ வந்து வளர்ந்துட்டு வராங்க இந்த லேஅவுட் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள் இப்போ மக்கள் பில் போட இருக்காங்க இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு பக்கத்துக்கோ இட நம்மளோட வாடிக்கையாளர் காரில் எத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள் ஸோ இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சைட்டில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே பாருங்கள் ரிசார்ட் போட்டு ஏற்கனவே உள்ளே ரெண்டு வீடு இருந்துச்சு வல்லோட வீடியோ பக்கத்துலேயே இருக்குது ஸோ இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சைட்டு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் நம்ம மரம் பக்கத்தில் ஒரு டெட் அது பாருங்கள் அதுதான் பஸ் ஸ்டாண்டு இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஹைவே ஒன் நாட் ஃபோர் கரெக்டாக எக்ஸாக்டாக இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் புலிகேட் பீச் சென்னையோட ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டே இருந்தாங்க சென்னை தடா தாண்டிங்கனாலே இப்போ சென்னையும் ஆந்திராவை கனெக்ட் பண்ணுற மாதிரி தடா பீச்சு ஸ்ரீஹரி கோட்டை இங்கே தான் இங்கேருந்து வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு ஸோ இது மாதிரி ஒரு பதானி ஹார்பர் இப்போ இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் தொழில் நகரமாக இருக்குது ஹேட்டி ஹோம்ஸ் இவங்கலாம் வந்து அப்சர்வ் பண்ணதில் சென்னையோட ஹாட் ஸ்பாட்டு பொன்னிரின தான் நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம் வேலம்பால் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இன்றைக்கி வைக்கிறாங்க ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகுதுங்க ஆன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறோம் ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் மிஸ் பண்ணாதீங்க இது பக்கத்துலேயே பாருங்கள் இங்கே வந்து எக்ஷன் ஆகி போட போகிறோம் ரோடு பக்கத்தில் ரூபாய்க்கு மேலே வந்துடும் ஸோ இப்பயே வந்து வாங்குங்க கீழே இருக்க மேனேஜர் நம்பரை நோட் பண்ணுங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சொத்து நல்ல ஒரு பீச் வியூவில் அதுவும் வளர்ந்து வர தொழில் செய் நகரத்தில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டி சென்னையோட சவுத் சென்னையில் எப்படி அவங்க கால் பச்சாங்களோ அது மாதிரி நூற்றி ஐம்பது ஏக்கரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் நார்த்தில் பண்ணுறாங்க ஸோ இதை மட்டும் இல்லை ஸ்ரீஹரி கோட்டா உங்களுக்கு இருந்து சிட்டி ஆந்திராவில் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி மெட்ரோ சிட்டி வருது அந்த மெட்ரோ சிட்டி கனெக்ட் ஆச்சுன்னா மாதவரம் போய் கனெக்ட் ஆகி சென்னையோட எந்த ஒரு ஜோனுக்குன்னு நம்ம போயிடலாம் ஸோ இன்றைக்கி வட சென்னை இருக்கு கும்முடி பூண்டு வரைக்கும் ஏற்கனவே வந்துடுச்சு நம்ம சென்னையோட பொன்னேரியில் இப்போ வாங்கலைன்னா நீங்கள் அப்புறம் ஃபீல் பண்ணுங்கள் ஏற்கனவே ஈஸியாக மறக்காம விட்டவங்க இன்றைக்கி வந்து இங்கே வாங்குகிறாங்க ஸோ நீங்களும் வாங்குங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் வீட்டுக்கே ஃப்ரீ கேப் விசிட் நம்ம கொடுக்குறோம் மிஸ் பண்ணுறதுங்க சான்ஸை நன்றி வணக்கம்